Hi friends, welcome to V two dot com. இன்னைக்கு வந்து நம்ம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான ஹெல்த் டிப்ஸ், அது என்னென்னம்னா எப்படி சாப்பிடலாங்கிறத நல்லா சொல்லித்தர போகிறேன். நல்லா பாருங்கள்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்மளோட குழந்தைகளுக்கு நம்ம வந்து கடையில இருந்து ஜங்க் ஃபுட்டை வந்து நிறைய நம்ம வாங்கி கொடுக்குறோம். அது அவங்க சாப்பிட்றதுனால அவங்களோட உடம்பும் கெட்டு போகுது, அவங்களோட பற்களும் கெட்டு போகுது. நம்ம வந்து குழந்தைகளுக்கு அந்த மாதிரி வாங்கி கொடுக்காம நம்மளோட பைசாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு நம்ம ஆரோக்கியமான இந்த மாதிரி நட்ஸ் வகைகளை வாங்கி கொடுக்கலாம்.
அம்மா ஊர்லேருந்து வரும்போது நான் பிள்ளைங்களுக்கு வேண்டி அல்வா, மிச்சரு, காரச்சேவுன்னு ஊரில் உள்ள பண்டம் இங்கே இருக்காதுன்னு சொல்லி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா பிள்ளைங்க ஒன்றுமே அது சாப்பிடல பார்த்துக்கிடுங்க. அத்தம்மா இதையும் வாங்கிட்டு வந்தீங்க, நாங்கள் இதெல்லாம் இப்போ திங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டுவோம். என்னன்னு பார்த்தா மருமகங்க வித விதமாக நல்ல ஒரு சத்துள்ள பொருளாக வாங்கி வச்சிருக்கா பார்த்துக்கிடுங்க. அது இப்போ மருமகங்களுக்கு அது எப்படி கொடுக்குன்னு காட்டுவா பாருங்களேன். அம்மா இதெல்லாம் என்ன வாங்கி வச்சிருக்க? இதெல்லாம் எனக்கு ரெண்டு மூணு நாலு வகைத்தான் தெரியும். இப்போ இந்த நாலு பொருள் என்னன்னு எனக்கு தெரியலையே.
இது வந்து ஆளி விதைன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. இதோட இங்கிலீஷ்ல வந்து இதோட பேரு வந்து பிளாக் சீடு.
இது இன்னைக்கு தான் நான் பார்த்துருக்கேன்.
இது வந்து நம்ம பூசணி விதைன்னு சொல்லுவாங்களா, பம்கின் சீடு, அது பூசணி விதை.
ஓ
இது வந்து நம்ம சூரியகாந்தி பூ இருக்குல்ல, அதுலேருந்து வர விதை.
ஆமாம், அது இப்போ தான் பார்த்துருக்கேன். இதுவும் பார்க்கல, இதுவும் பார்க்கல. இது பாருங்க பச்சை கலரில் பூசணி விதையாம்ல, இதையும் பாருங்க இப்போ தான் பார்த்துருக்கேன். நான் இது எப்படிம்மா பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன்?
இந்த பதாம் மட்டும் ஒரு நாலு, ஒருத்தருக்கு நாலு இல்லை அஞ்சுன்னு வந்து நாளைக்கு கொடுக்கணும்னா இன்னைக்கு நைட்டே நான் வந்து தண்ணியில ஊற போட்டுருவேன். தண்ணியில ஊற போட்டு வச்சிருக்கோம்னா அந்த பதாம் எடுத்து நாலு நாலு பதாம் எடுத்து அந்த தோலை உரிச்சிட்டு தண்ணியில போட்டோம்னா ஊறினோன்னு இந்த தோலை உரிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஈஸியா இருக்கும்.
ஆ ஆ
அதனால வந்து நம்ம தோலை உரிச்சிட்டு இந்த பதாம் நம்ம கொடுத்துடலாம்.
வெறும் பதம் மட்டுமா?
வெறும் பதாம் மட்டும் முதல்ல கொடுப்பேன். அப்புறம் வந்து இதுல கிஸ்மிஸ் பழம் ஒரு மூணு, முந்திரி பருப்பு ஒரு ரெண்டு ரெண்டு, இந்த நெல்லிக்காய் வந்து ஸ்டார்டிங்ல ஒன்று ஒன்று கொடுப்பேன். அப்புறம் வந்து இந்த பிஸ்தா பருப்பு வந்து ஒரு மூணு மூணு ரெண்டு அப்படிதான் வைப்பேன், ரொம்பலாம் வைக்கக்கூடாது. அப்புறம் வந்து ஒவ்வொரு பேரிச்சம்பழம். இந்த ஃபிளாக் சீடு, இந்த ஆளி விதை வந்து ரொம்ப நல்லா இருக்கும் ரோஸ்ட் பண்ணது. இதுவும் நல்லா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அப்படி. அதுக்கப்புறம் இந்த சீடு, இந்த பம்கின் சீடு, அதாவது பூசணி விதை, இது இவ்வளோ. அதுக்கப்புறம் இது வந்து சூரியகாந்தி விதை, இது கொஞ்சம். இதெல்லாம் அவங்க டெய்லி சாப்பிடுவாங்க. நான் ஆரம்பத்திலே சின்ன குழந்தைங்கலேருந்து கொடுத்து பழகிட்டு இருக்கேன். அவங்க வந்து வேண்டாம்னு சொல்லாம கட்டாயம் இதை நீங்க சாப்பிட்றணும்னு சொன்ன உடனே அவங்க சாப்பிட்ருவாங்க.
இப்போ பேட்டிமார்கள்லாம் கூப்பிட்டு சாப்பிட வைக்க போறேன் மருமவா. நதியா,
முதல்ல எங்க அப்பா வந்து எனக்கு வந்து பீட்சா, பர்கர் இப்படி வாங்கி தந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி நாங்கள் தின்னோம். அம்மா வந்தாங்க. அப்போ சொன்னாங்க கி இதெல்லாம் நீங்கள் திங்கக்கூடாது, இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான பொருட்கள் தரப்போகிறேன், அதை நீங்கள் திங்கணும். நான் சொன்னேன், அது என்ன ஆரோக்கியமான பொருட்கள் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் எங்கள் அம்மா சொன்னாங்க கி இது வந்து உங்களுக்கு தெரியாது, நான் உங்களுக்கு சீக்ரெட்டாக தர போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் பார்த்தா இதெல்லாம் இருக்கு அம்மா, நான் இதெல்லாம் திங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீ தின்னுதான் ஆகணும், இல்லைன்னா அடிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் தின்னேன்னா ரொம்ப ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி இருந்துச்சா, ரெண்டாவது தடவை நல்லா இருந்துச்சு, மூணா நிறைய சாப்பிட்டோம்ல, அப்புறம் எனக்கு பழகிட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க இந்த நல்ல ஃபுட்டை.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Thank you.